வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பேருக்கு மகிழ்ச்சி இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு மட்டும் பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைக்கலாம். அப்படிலாம் நினைக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உலகத்தில் 800 கோடி பேருக்கு மேலே மக்கள் வாழ்கிறாங்க. அந்த 800 கோடி பேருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைவது கிடையாது. அதில் நிறைய குடும்பங்களுக்கு அவங்க நினச்சது நடக்காது, நினச்சது கிடைக்காது. அந்த ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்னு ஒரு விதின்னு எதுவும் கிடையாது. அதுவாக நடக்கும் வாழ்க்கையில். நமக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதுன்னு நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவை என்னமோ அதை நோக்கி தினமும் பயணப்படுங்க. அந்த பயணம் நிச்சயம் உங்களுக்கு தேவையானதை கொடுக்கும். உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.